அண்ணன் நாய் தங்கையை காப்பாற்றும் உணர்ச்சி. கதை சாலையின் ஓரத்தில் இரண்டு குட்டி நாய்கள், சகோதரர் சகோதரி, சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்தன. திடீரென ஒரு வேகமுள்ள வண்டி சகோதரியின் மீது மோதி அவளை காயமடையச் செய்தது. காயமடைந்த சகோதரியின் முகத்தில் உள்ளமுருகும் கண்ணீர் ஓடத் தொடங்கியது. அவளது அழுகிய குரலைக் கேட்ட அண்ணன் துடித்து வந்து அவளை அணைத்துக் கொண்டான். ஆனால் உதவிக்கு ஓடிச் சென்ற எந்த மனிதரையும் கூட காணவில்லை. கடுமையான தடைகள் அவனை தள்ளிச் செல்ல முயன்றாலும் அவன் ஒருபோதும் தளராமல் உழைத்தான். அடுத்த காலை அவன் மனித குடியிருப்புகளுக்கு பத்திரிகைகள் கொண்டு சென்று விநியோகம் செய்தான். பிற்பகலில் குப்பை தொகுப்பு வேலைகளில் ஈடுபட்டு பிளாஸ்டிக் பாட்டில்களை திரட்டி அவற்றை பணமாக மாற்றினான். கடின உழைப்பினால் தேவையான பணத்தை திரட்டி மருத்துவரிடம் கொடுத்தான். இறுதியில் அவனுடைய ஆழ்ந்த அன்பின் விளைவாக சகோதரி மீண்டும் நலமடைந்தாள். இது அன்பும் விடாமுடிவும் உறவின் வலிமையும் ஆகியவற்றின் அற்புத வெற்றி கதை. உண்மையான அன்பு பேசாது, அது போராடும். இந்த கதை சொல்லுவது, அன்பு என்பது வார்த்தைகளில் அல்ல, தியாகத்தில், விடாமுயற்சியில், பொறுப்பில் இருக்கிறது என்பதையே. ஒரு சாதாரண குட்டி நாய் கூட தன் தங்கையின் உயிரை காப்பாற்ற எவ்வளவு தூரம் போக தயாராக இருக்கிறது என்பதை இந்த கதை காட்டுகிறது.